யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏனென்றால் ஆமென் சோத்திரம். தாவீது அழகாக ஒரு பாடலை பாடுகிறார். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, அவரையே நம்பி பொறுமையோடு காத்திருங்கள். அவர் எல்லாவற்றையும் வெற்றியாய் நடத்தி தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். எப்படி நாம் இருக்கிறோம் நிதானித்து பாருங்கள். தேவனிடத்தில் அர்ப்பணியுங்கள், தேவனோடு கூட சஞ்சரியுங்கள். தேவன் என்ன சொல்லுகிறார் அப்படியே கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீங்கள் என்ன எதிர்பார்த்திருக்கலாம், தேவனாகிய கர்த்தர் முடிக்க வல்லமை உள்ளவர்.